Melapalayam பகுதி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் பாரதி ஹோமியோபதி கிளினிக் இணைந்து நடத்திய இலவச பொது மருத்துவ முகாம் அம்பிகாபுரம் ஆதிதிராவிடர் ஆரம்ப பள்ளியில் வைத்து இன்று நடைபெற்றது. தமுமுக மருத்துவ சேவை அணி மாவட்ட செயலாளர் குதா முகமது தலைமை தாங்கினார். மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் ரசூல் மைதீன் முகாமை துவக்கி வைத்தார். மருத்துவர் லட்சுமி மருத்துவ ஆலோசனை வழங்கி சிகிச்சை அளித்தார். இதில் தமுமுக மாவட்ட செயலாளர் கோல்டன் காஜா, மாவட்ட பொருளாளர் மைதீன் பாதுஷா, இளைஞர் அணி மாநில பொருளாளர் ரியாசூர் ரகுமான், மாவட்ட துணை செயலாளர் காஜா, ஐபிபி மண்டல செயலாளர் நாமியா அசன், மேலப்பாளையம் பகுதி தலைவர் யூசுப் சுல்தான், பகுதி செயலாளர் பாதுஷா, மமக செயலாளர் அப்துல் காதர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வர்த்தகர் அணி மாவட்ட செயலாளர் ஷேக் மதர், மாவட்ட பொருளாளர் ராஜா முகமது நாசர், பகுதி துணைத் தலைவர் நிலாமுதீன், பகுதி துணை செயலாளர் அல்ஜன்னத் சையத் அலி, ஐம்பதாவது வார்டு தலைவர் மாலிக் ஷேக், அசன் மைதீன் ஆகியோர் கலந்து கொண்டனர். மருத்துவ முகாமில் மருந்து, மாத்திரைகள், டானிக் இலவசமாக வழங்கப்பட்டன. ஏராளமான பொதுமக்கள் கலந்து வருகை தந்து பயன் பெற்றனர்.